தனிக்கட்சி தொடங்குவாரா ஓபிஎஸ்? அதிலையும் இத்தனை சிக்கலா? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழ்நாடு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியோ கண்டிப்பாக மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் என்ற நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளை எல்லாம் தமிழகத்து முழுவதும் தமிழகத்தை மா காப்போம், மக்களை மீட்போம் என்ற தனது பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுகவோ எதிர்க்கட்சியாக அதிமுக தொடர்ந்து தனித்து அரசியல் களத்தில் செயல்பட்டு வரும் நாம் தமிழர் அரசியல் அறிமுகமாக கட்சியாக இளமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்றும் வரும் சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய போட்டியாக கட்சிகள் நிலவுகிறதாம். அந்த வகையில்தான் அரசியலில் களம் மிக கடுமையான போட்டியாக நிலவும் நிலையில் யாராலும் கண்டுகொள்ளப்படாத ஒரு அரசியல்வாதி என்ற நிலைக்குத்தான் தள்ளப்பட்டு ஆளாக்கியுள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். அவர் முன்னாள் முதலமைச்சர் என்றும் ஓ பன்னீர்செல்வம் ஜெயலலிதாவின் உண்மையான விசுவாசி என்று தமிழக மக்களால் நன்கு அறியப்பட்டவர். அதாவது சசிகலாவுடன் மோதல், எடப்பாடியுடன் மோதல், மீண்டும் எடப்பாடியுடன் இணைந்து பின்னர் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் எடப்பாடியை விட்டு விலகியது என்று ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தொடர்ந்து உட்கட்சி விவகாரத்தில் வெளியேற்றப்பட்டவர் தான் இந்த ஓபிஎஸ் அவர்கள். அது மட்டுமன்றி குறிப்பாக சொல்லப்போனால் அதிமுக சட்டமன்ற தோல்விக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை மிகவும் பரிதாப நிலைக்காக மாறியதாகவும் அரசியல் வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறது. அதிமுக முழுவதுமே எடப்பாடி பழனிசாமியை கைக்குள் சென்ற நிலையில்தான் அதிமுகவை கைப்பற்றுவோம் என்று கூறிய தினகரன் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் அமைதியாக இருக்க ஓ பன்னீர்செல்வத்தை தாக்கத்தையும் ஏற்படுத்தவே இயலவில்லை என்ற நிலைப்பாட்டில்தான் பார்க்கப்படுகிறது. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ் அதிக வாக்கு வங்கிகளை பெற்று தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் மிகவும் செல்வ செழிப்பாகவும் செல்வாக்கை பெற்று வந்தவர் தான் இந்த ஓபிஎஸ் அவர்கள். அது மட்டுமின்றி தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியை கூட சந்திக்கும் நிறைய நிலையில் அவர் தோல்வியை மட்டுமே சந்தித்திருந்தார். ஓ பன்னீர்செல்வம் தனிக்கட்சி தொடங்கும் திட்டமிட்டதாக தகவல் எல்லாம் வெளியாகியுள்ளது. ஆனால் தனிக்கட்சி தொடங்குவது என்பது எளிதான காரியமல்ல. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதம் நடைபெறும் தேர்தல் கண்டிப்பாக இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் தனிக்கட்சி தொடங்குவாரா என்ற நிலைப்பாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதாவது இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் கண்டிப்பாக கட்சியை தொடங்கி கட்சியை தமிழ்நாடு முழுவதும் உங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். திமுக அதிமுக என்ற ஒரு வலுவான கட்சிகள் இருக்கும் பொழுது மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருந்த கட்சியாக மாறியுள்ள நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மற்ற கட்சிகளை கடந்து செல்வாக்கு பெற வேண்டும் என்பதில் மிக சிக்கலாகவும் ஓபிஎஸ் அவர்கள் அமையும் நிலையம்தான் இதை எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் தேர்தலை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் பெயரை காட்டிலும் அவர்கள் சின்னத்திற்கு தான் செல்வாக்கு ஆகும். திமுக மற்றும் அதிமுக தமிழ்நாட்டிலே கோலோச்சி வருவதற்காக உதயசூரியன் சின்னமும் இரட்டை சின்னமுமே காரணமாகும். அதுபோன்று மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமான உள்ள சின்னங்களை கடந்து தனது கட்சியின் சின்னத்தை கொண்டு மக்களிடம் முகம் காட்ட வேண்டுமென்றால் அது அவ்வளவு சுலபமான எளியமான காரியமில்லை என்றே இதை பார்க்கப்படுகிறதா.